வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க ஆதரவளியோம், தேசிய மக்கள் சக்தி திட்டவட்டம். செம்மணி மனித புதைகுழி பரீட்சார்த்த அகழ்வு பணி நிறைவுக்கு. மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்து சபைகளை நிறுவுங்கள், தமிழ் கட்சிகளுக்கு அனுர தரப்பு அட்வைஸ். 6 தொன் தங்கமும் யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிரப்பட வேண்டும், சபா குகதாஸ் தெரிவிப்பு. தமிழ் தேசியத்திற்கு நேர்மாறாக செயற்படும் தரப்புடன் கூட்டு சேர்ந்து பதவிகளை பெறுவதுதான் நோக்கமா? தமிழரசு கட்சியிடம் கஜேந்திரகுமார் எம்பி கேள்வி. ஜாலில் மாவை மீது கொலைவெறி தாக்குதலை நடத்திய EPDPயினர் சபையில் வெளிப்படுத்திய சிறீதரன் எம்பி. விடுதலை புலிகள் தொடர்பில் பரப்பப்படும் பொய், காரணத்தை கூறும் சிவில் ஆர்வலர்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மறுத்துள்ளார். வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கியுள்ள ஆணையை மீறி செயற்படும் எண்ணம் எமது கட்சிக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியும். மற்ற சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில் மக்களின் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயற்படக்கூடாது எனவும் அவர் தெரிவித்தார். அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகளின் பரீட்சார்த்த அகழ்வு பணி இன்றுடன் நிறைவு பெறவுள்ளதுடன் இதுவரை 19 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் எனவும் சட்டத்தரணி பிரணிதா ஞானராஜா தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற செம்மணி சிந்துபாத்தி மயான புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து உள்ளூராட்சி சபைகளை நிறுவ தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் ஆணையை மீறி எவரும் செயல்பட முடியாது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் வடக்கு கிழக்கில் மக்கள் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளித்து தமிழ் கட்சிகள் செயற்பட வேண்டும். எந்த சபையில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ளதோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகள் இடமளிக்க வேண்டும். அதை விடுத்து குறுக்கு வழியில் ஆட்சியை கைப்பற்ற தமிழ் கட்சிகள் முயற்சிக்க கூடாது. அது மக்கள் ஆணைக்கு செய்யும் துரோகம் எனவும் அவர் தெரிவித்தார்.
முள்ளிவாய்க்கால் இறுதிப்போர் முடிந்த பின்னர் விடுதலை புலிகளின் தமிழீழ வைப்பகத்தில் அடகு வைக்கப்பட்ட பொதுமக்களின் நகைகளும் ஏனைய மக்களின் பொதுவான தங்கங்களும் இராணுவத்தால் கையகப்படுத்தப்பட்டன. அத்துடன் அன்றைய ராஜபக்ஷ அரசாங்கமும் இவற்றில் பங்கெடுத்தனர் என வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து அணிந்திருந்த ஆடையுடன் இராணுவத்திடம் சரணடைந்த நிலையில் தடுப்பு முகாம்களில் 6 மாதங்கள் தடுத்து வைக்கப்பட்டு மீள்குடியேறினர். அவர்களில் 60% வறுமையில்தான் தொடர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். முள்ளிவாய்க்கால் பகுதியில் மீட்கப்பட்ட தங்கத்தில் 6 மெட்ரிக் டன் ராஜபக்ஷ குடும்பத்தால் ஜப்பான் நாட்டிற்கு விற்பனை செய்யப்பட்டதாக சரத் பொன்சேகா உட்பட பலர் தெரிவித்திருந்த நிலையில் இதற்கான உடனடி விசாரணையை அரசாங்கம் நடாத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். ஊழலுக்கு முடிவு கட்டுவோம் என்ற நிகழ்ச்சி நிரலில் தங்க விற்பனையில் நடந்த மோசடியை பக்கச்சார்பின்றி ஆராய்ந்து நீதியை வழங்க வேண்டும் அனுர அரசாங்கம் என அவர் தெரிவித்தார். தமிழரசு கட்சி EPDP-யுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏற்கனவே திட்டமிடப்பட்டதை மூடி மறைப்பதற்காகவே எமது தரப்பில் ஒரு சிலர் EPDP-யுடன் பேசவுள்ளதாக பொய்ச் செய்தி பரப்பப்பட்டதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தத்தை ஏற்று தமிழரசுக் கட்சி இந்த கூட்டு முயற்சிக்கு வர வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். Colombo இல் இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் இதை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, எங்கள் கூட்டணியிலிருந்து ஒரு சிலர், குறிப்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரனும் சித்தார்த்தனும் EPDP-யின் தலைவர் Douglas தேவானந்தாவை சந்திக்கப் போவதாகவும் அவர்களின் ஆதரவை ஆட்சி அமைப்பதற்கு கோருவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்ததாக பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் இடையில் நடைபெற்ற கொள்கை ரீதியான ஒப்பந்தத்தை கொச்சைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட பொய்யான அந்த செய்தியை நாங்கள் நிராகரிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழரசு கட்சி EPDP-யின் தலைவரை சந்தித்ததற்கு முடிவெடுத்திருந்த ஒரு நிலையில் அந்த பொய்ச் செய்தியை பரப்பிய ஊடகங்கள் தமிழரசு கட்சிக்கு மிகவும் விசுவாசமாக செயற்படுவதால் தமிழரசு கட்சி EPDP-யுடன் நடத்தவிருக்கின்ற சந்திப்பையும் அவர்களின் அந்த கூட்டையும் நியாயப்படுத்துவதற்காக தமிழ் தேசிய பேரவையும் ஜனநாயக கூட்டணியும் கூட EPDP-யுடன் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு தயாராகியிருந்தன. தமிழரசும் அதைத்தான் செய்தது. ஆனால் EPDP இறுதியில் வந்து தமிழரசுடன் விரும்பியது என்பதை சுட்டிக்காட்டி அந்த கூட்டை நியாயப்படுத்துவதற்காக திட்டமிட்டு பரப்பப்பட்ட செய்தியாகும். மேலும் மக்கள் வழங்கிய ஆணைக்கு தமிழ் தேசியத்துக்கு நேர்மாறாக செயற்படுகின்ற தரப்புகளோடு கூட்டு சேர்ந்து பதவிகளை பெறுவதுதான் நோக்கமென்றால் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளும் தரப்பினரான எம்மோடு சேருங்கள், பதவிகளை உறுதிப்படுத்த நாங்கள் தயார் என அவர் தெரிவித்தார். மறைந்த அண்ணன் மாவை சேனாதிராஜா மீது 2001ஆம் ஆண்டு தீவகத்தின் நாரந்தனை தம்பாட்டியில் வைத்து Douglas தேவானந்தாவின் ஆயுதக்குழுவால் மாவை சேனாதிராஜா மீது கொலைவெறி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் பாராளுமன்றில் நினைவு கூர்ந்தார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு மாவை சேனாதிராஜாவின் மறைவை முன்னிட்டு இடம்பெறும் அனுதாப பிரேரணையில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ஊர்காவற்றுறை மக்களை சந்திப்பதற்காக சென்ற மாவை சேனாதிராஜா நாடாளுமன்ற மேனாள் உறுப்பினர் கனகலிங்கம் சிவாஜிலிங்கம், மேனாள் கிராம அலுவலர் சிவராசா உள்ளிட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் மீது தமிழின படுகொலைகளை புரிந்த இலங்கை அரசின் பங்காளியான டக்ளஸ் தேவானந்தாவும் அவரின் ஆயுத குழுவும் 2001 11 28ஆம் தேதி நாரந்தனை தம்பாட்டி பகுதியில் வைத்து தாக்குதல் மேற்கொண்டதோடு ஏரம்பு பேரம்பலம், யோகசிங்கம், அமில்ஷோன் ஆகிய இருவர் அந்த இடத்தில் படுகொலை செய்யப்பட்டதுடன் 28 பேர் படுகாயமடைந்ததையும் மாவை சேனாதிராஜா கொட்டன் பொல்லுகளாலும் துப்பாக்கிகளாலும் வாள்களாலும் சுட்டும் வெட்டியும் அடித்தும் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டு நினைவிழக்கும் அளவு காயமுற்ற கரைபடிந்த சம்பவத்தையும் மீள நினைவூட்டி அவரது நினைவுகளை பதிவு செய்கிறேன். யாழ்ப்பாண மாவட்டத்தின் வலிகாமம் வடக்கு மாவிட்டபுரத்தில் பிறந்து யாழ் பீமன்காமம் வித்தியாலயத்திலும் யாழ் நடேஸ்வரா கல்லூரியிலும் தன்னுடைய பாடசாலை கல்வியை நிறைவு செய்து இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவனாக இளங்கலைமானி பட்டப்படிப்பையும் மேற்கொண்ட மாவை சோ சேனாதிராஜா அவர்கள் ஈழத்தமிழினத்தின் மீதான அடக்குமுறைகளின் எதிர்குரல்களுள் ஒருவராக பதின்மங்களிலேயே தன்னையும் இணைத்துக் கொண்டவர். ஈழத் தமிழர்களின் தன்னாட்சி கோரிக்கை என்ற அரசியல் கருத்தியலின் அடிப்படையில் உருவாக்கம் பெற்ற இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தில் தனது 19வது வயதிலே இணைந்து கொண்ட மாவையின் அரசியல் பிரவேசத்துக்கான காலவழி அப்போதுதான் மெல்ல கருக்கொள்ள தொடங்கியது. இலங்கை தீவின் இன முரண்பாடுகளில் உச்சம் பெறச் செய்த தனிச்சிங்கள சட்டம் 1956 அறிமுகம் செய்யப்பட்டு கிடப்பில் இருந்த நிலையில் 1961ஆம் ஆண்டு அதனை வடக்கு கிழக்கிலும் நடைமுறைப்படுத்த முனைந்தமைக்கு எதிராக 1961 ஜனவரி 21 யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற தமிழரசுக் கட்சியின் 7வது மாநில மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்துக்கமைய 1961 பிப்ரவரி 20 ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டத்தில் பங்கேற்றதன் மூலம் மாவை சேனாதிராஜா அவர்களின் போராட்ட வாழ்வு ஆரம்பித்தது என குறிப்பிடலாம். இந்த நாட்டில் உள்ள இனவாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் மதவாதிகள் அதிகாரத்தை இழக்கும் போதெல்லாம் விடுதலை புலிகள் மீண்டும் நாட்டில் எழுச்சி பெறுவார்கள் என்று பொய்களை பரப்புவதாக சிவில் ஆர்வலர் சிறந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் பொய்யான அறிக்கைகளை வெளியிடுவோரை உடனடியாக கைது செய்ய கோரி நேற்று காவல் நிலைய தலைமையகத்தில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், வெள்ளவத்தை கடற்கரையில் சமீபத்தில் தனது உயிரிழந்த உறவினர்களை நினைவுகூரும் வகையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வை இந்த நாட்டில் இனவாதிகள், தீவிரவாதிகள் மற்றும் மதவெறியர்கள் நாசப்படுத்த முயன்றார்கள். போரின் பொழுது அவரது குடும்ப உறுப்பினர்கள் இறந்திருக்கலாம். அவர்களை நினைவு கூறுவது தவறல்ல. குடும்ப உறுப்பினரை இழந்ததன் வலி குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமே தெரியும். எனவே வெள்ளவத்தை கடற்கரையில் இறந்த அவரது குடும்ப உறுப்பினர்களை நினைவேந்தல் நிகழ்வு சமீபத்தில் நடைபெற்றது.
இது எந்த வகையிலும் விடுதலை புலிகள் அமைப்பை வளப்படுத்தவோ அல்லது மீண்டும் எழுச்சி பெறவோ அனுமதிக்காது என்று சிவில் ஆர்வலர் சிறந்த அமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நாட்டில் தமிழ் மக்களின் உரிமைகளையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.